Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புத்தாண்டு அன்று காலை எழுந்ததும் இந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும். அது என்ன? அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கையில் ஒரே ஒரு எளிய வார்த்தை எழுதணும். அதுவும் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைகள் எழுதுறது எதற்காக? புத்தாண்டு காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே என்ன பார்க்கணும், இதனால் நமக்கு என்ன மாற்றம் வரும், குறிப்பாக வருடம் முழுவதும் இந்த புது வருடத்தில் எந்தவித பண பிரச்சனை பண பற்றாக்குறை இல்லாமல் இருக்கணும், பணம் வந்து கொண்டே இருக்கணும், கையில் எப்பொழுதுமே செல்வம் தங்கணும், பணம் தங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆன்மீக பதிவு. ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான விஷயம், எளிமையான விஷயமும் கூட, அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Preethi's Remedies சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே தமிழ் வருட புத்தாண்டு சித்திரை மாதம் முதல் நாள் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட ஆங்கில வருட புத்தாண்டு ரொம்ப விசேஷமானது, ரொம்ப சிறப்பானதாக, அனைவராலேயும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமானதாக கொண்டாடப்படக்கூடிய நாளாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நியூ இயரில் அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு நல்ல ஒரு செல்வ வளம் இருக்கணும், mahalakshmi கடாட்சம் இருக்கணும், அவங்களுடைய அனுகிரகம் இருக்கணும். எப்பொழுதுமே இவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு செல்வ வளமும் பணமும் எப்பொழுதுமே நமக்கு இருக்கும், இந்த பண பிரச்சனை அப்படின்றது இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட மகாலட்சுமியோட கடாட்சம் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம நிறைய பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், போராட்டங்கள் சந்திச்சிருந்தாலுமே இதற்கப்புறம் வரக்கூடிய வருடங்கள் அனைத்துமே நல்ல ஒரு வருடமாகவும் பண பிரச்சனை மற்ற எந்தவித பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வருஷமாக இருக்கணும். நீங்கள் முதல்ல பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அதே மாதிரி எதிர்மறையான சிந்தனைகள், நெகட்டிவான திங்கிங் எல்லாமே விட்டுட்டு முன்னேற்ற பாதையில் போகணும். கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும்னு சொல்லி நம்பிக்கையோடு இந்த புது வருஷத்தில் அடியெடுத்து வைங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதை கண் கூட நீங்களே பார்ப்பீங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு பாசிட்டிவாக திங்க் பண்ணி அடுத்தடுத்த செயல்களை செய்யும் பொழுது. இப்போ நம்ம நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயங்களும் செய்ய ஆரம்பிச்சிடும். அதில் இருக்க தடைகளை நீக்கிறதுக்காகவும் நம்ம முன்னேற்ற பாதையில் இருக்கக்கூடிய நிறைய தடைகள் வரும் பார்த்திங்களா, அதை எல்லாமே நீக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆன்மீக தகவல்கள் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். ஸோ அதில் முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். காலையில் எப்பவும் போதும் நம்ம வந்து எல்லாருக்குமே இனிப்புகள் வழங்குவோம், ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கிட்டையும் விஷ் பண்ணுவோம், இது எல்லாமே பண்ணுவோம். ஆனால் அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இரண்டு கைகளையும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. உள்ளங்கைகள் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு உள்ளங்கைகள் நல்லா தேய்ச்சி நல்லா சூடு பறக்க வரும். ஸோ அதை வந்து அப்படியே கண்ணில் ஒத்தி எடுத்துக்கோங்க.
இதை வந்து எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லா வேலைகளையும் முடிச்சதுக்கப்புறமா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட பெட்ரூம்லேயே ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. அப்போ செஞ்சால் போதும். இதற்கு நமக்கு ஒரு க்ரீன் கலரில் எழுதக்கூடிய பென், அதாவது அந்த மை வந்து க்ரீன் கலரில் இருக்கணும். இந்த பென் எதற்காக அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு கலர் பார்த்தீங்கன்னா, குபேரருக்கு உரிய ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர், க்ரீன் கலர் அப்படின்றது. இப்போ இரண்டு கைகளையுமே நல்லா சூடு பறக்க தேய்ச்சி கண்ணில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் க்ரீன் கலரில் ஒரு பென் சொல்லியிருக்கேன். அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரத்தை நம்ம எழுத போகிறோம். அதுவும் வந்து ஒரே ஒரு வரி தான், ரொம்ப எளிமையான வரி தான். அதை நான் ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு காமிக்கிறேன், சொல்லவும் செய்கிறேன். இதை எங்கே எழுதணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை விரலுக்கு கீழ் பகுதியில், ஸோ அந்த இடத்துல தான் நம்ம எழுத போகிறோம். இந்த பச்சை கலர் க்ரீன் கலர் பென்னில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீம் ப்ரீஸ். இந்த வார்த்தையை நீங்கள் இந்த கட்டை விரல் கீழ் பகுதியில் எழுதிக்கோங்க. இரண்டு கைகளையுமே எழுதிக்கலாம். ஸோ ஒரு கையில் நீங்கள் எழுதிட்டு இன்னொரு கையில் வீட்டில் இருக்க யார்கிட்டாச்சும் சொல்லி எழுதிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்க அனைவருமே இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதிக்கலாம். இந்த இரண்டு கைகளை எழுதுனதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகளை ஸ்டீம் ப்ரீஸ் அப்படின்ற மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரத்தை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கள். அதே மாதிரி மனதார உங்களுடைய பண பிரச்சனைகளும் பணம் நம்மக்கிட்ட இருக்கணும் வரணும் அப்படின்னு வேண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு உங்களால் முடிஞ்சது ஒரு இருபத்தேழு முறை, ஏழு முறை, ஒன்பது முறைன்னு சொல்லிட்டு உங்களுடைய கணக்கு தான். ஸோ கணக்கு எண்ணிக்கை இதெல்லாமே அப்புறம் தான். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மந்திரம் அப்படியே கைகள்லேயே இருக்கட்டும். அடுத்து நீங்கள் எப்பவும் போல் தூங்கிடுங்க. அடுத்து நியூ இயர் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சதுமே இந்த இரண்டு உள்ளங்கைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஆல்ரெடி நம்ம தேய்ச்சிருக்கோம்னு சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி இரண்டு கைகளையும் நைட் எப்படி நீங்கள் வந்து நல்லா சூடு பறக்க தேய்ச்சிங்களோ அதே மாதிரி இரண்டு கைகளையும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி அந்த உள்ளங்கைகளை பாருங்கள். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளங்கைகளை பாருங்கள். நீங்கள் உள்ளங்கைகளை பார்த்தாவே உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கிடைச்சிரும். பண வரவிற்கு நமக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கட்டாயம் தேவை. நீங்கள் இந்த மாதிரி உள்ளங்கைகளை பார்க்கும் பொழுது அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிரும். பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. குறிப்பாக நம்ம அதை எழுதிருக்கக்கூடிய வார்த்தைகள் ஸ்டீம் ப்ரீஸ் அப்படின்ற மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் நீங்கள் பார்த்தாலே அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே பண பிரச்சனை இருக்காது. பணம் வந்துட்டே இருக்கும், சேர்ந்துட்டே இருக்கும். அடுத்து இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறையோ ஐந்து முறையோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் எந்திரிச்சதும் சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்சதும் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்டாயம் உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கவே இருக்காது. பணம் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். கடனை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க.
அது மட்டும் இல்லாமல் mahalakshmi தாயாரோட அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த நியூ இயர் மட்டும் இல்லாமல் தினமுமே செய்யலாம், தவறு கிடையாது. தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த mahalakshmi தாயாரோட மந்திரத்தை உள்ளங்கைகளை எழுதி வச்சுட்டு, அதாவது கட்டை விரலுக்கு கீழ்ப்பகுதியில் எழுதிட்டு அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சுன்னு சொல்லணும். அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடியே சொல்லணும். இதை நீங்கள் தொடர்ந்தும் செய்யலாம், தினமும் தூங்குறதுக்கு முன்னாடியே செய்யலாம். ரொம்ப நல்லது. mahalakshmi தாயாரோட அனுகிரகம் எப்பொழுதுமே கிடைக்கும். ஸோ தினமும் செய்ய முடியாதவங்க உங்களுக்கு டைம் இருக்கும்போது செய்யலாம். குறிப்பாக இந்த புது வருடத்தில் கட்டாயம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை ஒன்று ஒன்றா நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. குறிப்பாக நீங்கள் அதில் உங்களுடைய முயற்சிகளையும் செய்யணும். ஏன்னா இது எல்லாமே செஞ்சுட்டு நம்ம வீட்டில் சும்மாவே இருக்கலாம், நமக்கு வந்து பணம் வரும்ன்றது ரொம்ப ஒரு பெரிய தவறான விஷயம். நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே அதில் இருக்க தடைகள், நம்ம ஏதோ ஒரு பிறவியில் செஞ்சுருக்க கர்ம வினைகளை குறைச்சி நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை காட்டும். அந்த வருமானம் வரத்துக்கான வழிகளையும் தடைகளையும் நீக்கி உங்களுக்கு ஒரு வழியை காட்டும். ஸோ அதற்காக தான் இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறது, அந்த mahalakshmi தாயாருக்குரிய மந்திரங்கள் சொல்கிறது, வீட்டில் வந்து எப்பொழுதுமே பாசிட்டிவிட்டியை வர வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாமே பண்ணிவிட்டு நான் சும்மா இருக்கேன் அப்படின்றத கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. இந்த புது வருடத்தில் உங்களால் முடிஞ்ச ஸ்டெப்ஸை நீங்கள் எடுத்து வைங்க. சின்ன சின்ன அடியாக கூட வைக்கலாம். ஒரே அடியாக நம்ம பெருசாக தான் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. சின்ன சின்ன அடியாக, சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக நீங்கள் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைங்க. அந்த வருடம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அதை கட்டாயம் நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீங்க. குறிப்பாக இந்த புது வருடத்தில் நம்ம கடன் வாங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலுமே கடன் வாங்காமல் நம்ம மேனேஜ் பண்ணணும். அந்த கடனை அடைக்கிறதுக்காக அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும். வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகளையும் வருமானம் வரத்துக்கான வழிகளையும் நீங்கள் உருவாக்கணும் அப்படின்றத ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு நீங்கள் இந்த வருஷத்தை தொடங்குங்க. கட்டாயம் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பேர் வந்து எங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தராங்க, இவ்வளோ தராங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. ஸோ அதிலலாம் நீங்கள் வந்து எப்பொழுதுமே சிக்கி ஏமாந்துடாதீங்க. நம்ம நேர்மையான வழியில் சம்பாதிக்கும் பொழுது மட்டும்தான் அந்த காசு எப்பொழுதுமே நம்ம கிட்ட தங்கும். இந்த இந்த மாதிரி ஏமாத்துறவங்க கிட்ட இருந்து எப்போவுமே நீங்கள் தள்ளியே இருங்க. நீங்கள் உங்களுடைய உழைப்பை போடுங்க. ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க, அதில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. கடவுளோட அனுகிரகம், மகாலட்சுமியோட அனுகிரகம் கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு எளிய விஷயத்தை கட்டாயம் இந்த நியூ இயர் அப்போ செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். இந்த வருடம் முழுவதுமே பணப்பிரச்சனைக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. பணம் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு கட்டாயம் வெற்றி கிடைக்கும். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.